நல்லா கவனிங்க. நம்ம வசதியா பாட படிச்சவங்க. Father பாரப்பட்டு எழுதினாரு. என்ன எழுதினாரு? ரத்தமே சிந்தி. ஆனா நீங்க எப்படி மாத்திட்டீங்க? எதுக்கு ஒரு ரத்தம் கித்தங்கிறாரு? அதெல்லாம் யாருடா சிந்துறது? கொஞ்சம் நமக்கு ஏத்தால கொஞ்சம் மாத்திக்கிடும். Emil Jebasingh பாடினார், இந்தியர்கள் பரலோகத்தை நிரப்பாங்கன்னு. தப்பா பாடிட்டாரு. பரிசுத்தர்கள், இது உனக்கு தெரியாதா? அவர் இந்தியாவில் இருக்க எல்லாரும் போகணுன்ட்டு இந்தியர்கள் பரலோகத்தை நிரப்பினாங்கன்னு பாடினாரு. அல்லேலூயா கர்த்தரே ஏகமாய் துதியுங்கள், இந்தியர்கள்லாம் போயிடணும்னு பாரத்தோடு பாடினார். நமக்கு அது ஒத்து வராது. நமக்கு இந்தியாக்காரன் ஒருத்தரும் உள்ள வரக்கூடாது, எல்லாம் வெள்ளையாகவே இருக்கணுங்க. நமக்கு ஒரு மோகம். சைனாக்காரன் மூக்கு சப்பா இருந்தாலும் சைனா ப்ராடக்ட் தான் நமக்கு வேணும். ஹலோ, அங்கே சேனைகளின் கத்தரில் சேனைகளின் கத்தரை எடுத்துட்டீங்க, பரிசுத்தரை மட்டும் படுத்துக்கிட்டீங்க. இங்கே ரத்தமே சிந்தி சாட்சி ஆகலன்னா சித்தமே சிந்தின்னு. பிரதர் தப்பு மன்னிச்சிங்க, போட்டாங்க பிரதர். இந்தியர்கள் பரலோகத்தை நிரப்பாங்கன்னா பரிசுத்தர்கள், பரிசுத்தர்கள் நிரப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாதா? இது ஒரு சேலஞ்சிங் பாட்டு வேணுமா? Do not change the script of the author. பாட்டு பாடினா ஒழுங்கா பாடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அந்த பாட்டை விட்டுருங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுருங்க.